ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கூட்டுறவு வங்கிகளில் ஒரு கிராம் தங்கத்திற்கு ரூபாய் நாலாயிரத்து ஐநூறு வரை கடன் பெறலாம் என கூட்டுறவு சங்கங்கள் ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில தினங்களாக தங்கம் விலை உயர்ந்து வருவதால் நகைக்கடன் மீதான மதிப்பை உயர்த்தி உள்ளதாக கூட்டுறவுத்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ கூட்டுறவுத்துறையின் அறிவிப்பின்படி கூட்டுறவு வங்கிகள் அதன் உறுப்பினர்களுக்கு மற்றும் விவசாயிகளுக்கு நியாயமான விலைகளில் கடன் மற்றும் நிதி சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு இவ்வங்கிகளில் வழங்கப்படும் கடன்களுக்கு மற்ற வங்கிகளை விட குறைந்த அளவிலான வட்டி மட்டுமே வசூலிக்கப்படும். இதை போலவே மாநில தலைமை கூட்டுறவு வங்கியில் ஒரு கிராம் தங்கத்திற்கு ரூபாய் நாலாயிரத்தி இருநூறு கடனாக நகை அடமானத்தின் போது இதுவரை வழங்கப்பட்டு வந்தது. மற்ற வங்கிகளிலும் சங்கங்களிலும் மூவாயிரத்தி எண்ணூறு நாலாயிரம் ரூபாய் வரை கடன் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில சில தினங்களாக தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கிராம் தங்கம் விலை ஆறாயிரத்தி நூற்றி பதினைந்து ரூபாயாக உள்ளது. தற்போது தங்க நகைகளின் மதிப்பு அதிகரித்து கொண்டே வருவதால கூட்டுறவுத்துறை நகைக்கடன் மீதான மதிப்பை உயர்த்தி உள்ளதாக அறிவித்துள்ளது. இதன்படி ஒரு கிராம் தங்கத்திற்கு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு கூட்டுறவு வங்கிகளில் கடனாக வழங்கப்படுகிறது. இது கூட்டுறவுத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள மாநில தலைமை கூட்டுறவு, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அனைத்திற்கும் பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நகை கடன் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாலுமே விவசாயிகளுக்கு மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் யாரெல்லாம் வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கும் வந்து பயனுள்ள ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா நகையோட விலை வந்து அதிகரித்து வருகின்ற காரணத்தால் நகை கடனோட மதிப்பு பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படுத்துகிறாங்க. ஸோ மூவாயிரத்தி எண்ணூறுலேருந்து நாலாயிரம் வரைக்கும் வழங்கப்பட்ட நகை கடன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராமுக்கு இப்போது நாலாயிரத்தி ஐநூறு வரை நீங்கள் வந்து நகை கடன் வந்து பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா விவசாய மத்தியில் ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களாம் யாரெல்லாம் இந்த கூட்டுறவு வங்கிகளை பயன்படுத்துறீங்கன்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் யாராவது கடன் வைக்கணும், நகை கடன் பெறணும் அப்படின்னு கண்டிப்பாக கூட்டுறவு வங்கிகளில் போயிட்டு நகை கடன் வைங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணுறது லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.